Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் காலத்திலேயே அந்த காலத்தில் தான் இதை வந்து இந்த தஞ்சாவூர் பொம்மையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அவரை வந்து என்ன செய்கிறாருன்னா, முதல் அந்த டைமில் தான் இதை வந்து முதல் முதலாக தயாரிச்சிருக்காங்க அந்த பொம்மை பொம்மைகள் செய்யக்கூடியவங்க. நமக்கு தஞ்சாவூர்னு சொன்னாலே ஃபஸ்ட்டில் நமக்கு தஞ்சை பெரிய கோயில் தான் ஞாபகம் வரும். ஆனால் அதுக்கப்புறம் உடனே ஞாபகம் வரக்கூடிய, அடுத்தபடியாக உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது தலையாட்டி பொம்மைகள் தான். இந்த தலையாட்டி பொம்மைகள் வந்து பா ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது உருட்டு பொம்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை முத முத தயாரிக்கும் போது இதனுடைய இதனுடைய பேர் என்ன அப்படின்னு சொன்னால் உருட்டு பொம்மைகள் தான். அடிப்பாகம் எப்படி இருக்கும்னா அப்படியே கிண்ணம் போல் இருக்கும், மேல் பாகம் அப்படியே குறுகியதாக இருக்கும். அதில் வந்து ஒரு மேல் வந்து ஒரு அழகிய ஒரு பெண் வடிவம் இருக்கும். ஸோ இது வந்து மேல்புறத்தில் வந்து குறு குறுகலாக இருக்கும். எடை வந்து அது எடை வந்து பெரிய எடை இருக்காது, கொஞ்சம் எடை வந்து கம்மியாக தான் இருக்கும். பொம்மை வந்து அடிப்பகுதி தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு செய்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் மேலே உள்ளது செய்கிறாங்க. இது வந்து எந்த பக்கம் சாய்ஞ்சாலும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அது வந்து கீழே சரிகிறது கிடையாது, கீழே வந்து விழுகாது. எப்படி நீங்கள் தட்டி விட்டாலும் அது ஆடி ஆடி கரெக்டாக அதே பொசிஷனில் வந்து நின்றுக்கும். ஸோ பொம்மைகள் வந்து எந்த பக்கம் எந்த பக்கம் சாயாமல் இருக்கிறதுனால அதில் ஒரு அறிவியலும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புவியீர்ப்பு விசையை மையமாக கொண்டு இவை வந்து செங்குத்தாக நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது அதை வந்து எப்போ வந்து ஆயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது அதுதான் பெரிய விஷயம். புவியீர்ப்பு விசையை மையமாக வச்சு தான் இந்த பொம்மையை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதை தயார் பண்ணுறதுல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இயற்கையான பொருள்களை கொண்டு தான் பண்ணுறாங்க. அதாவது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தான் இந்த பொ பொம்மை தயாரிக்கப்படுகிறது. இதில் வேறு எந்த விதமான ஒரு சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த பொருள்களும் இதில் சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இதை விடையும் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த பொம்மையை வந்து உடஞ்சி உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதில் அது வந்து மறுசுழற்சி செய்யக்கூடிய அளவுக்கு அதில் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அதில் அட்டைகள், களிமண் இதெல்லாமே இருக்குது. அப்போ பேப்பர், காகித கூழ், இந்த அட்டை, அந்த ப களிமண் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இதை நம்ம தூக்கி போட்டாலும் கூட உடஞ்சிருச்சு, திடீர்னு உடஞ்சிருச்சு நம்ம தூக்கி போட்டால் கூட சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான கேடும் மாசும் அது ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயம். மக்கும் பொருள்களால் செய்யக்கூடிய இந்த பொம்மைகள் நம்ம எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது. இப்போ இருக்கக்கூடிய சுற்றுச்சூ இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் வந்து பொம்மைகளை ரொம்ப விரும்புவாங்க. அப்போ அந்த பொம்மைகள் நம்ம வந்து பல பொம்மைகள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிறு வயதில் உள்ள இருக்கக்கூடிய பொம்மைகள் கூட அப்படியே பாதுகாத்து வச்சுருப்பாங்க. சில பொம்மைகளை வந்து உடஞ்சதுனால தூக்கி வெளியில் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடியது, மற்றபடி பாலித்தீனில் இருக்க செய்யக்கூடிய இந்த அனைத்து பொம்மைகளும் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகும். அதாவது மண்ணுக்கு வந்து இயற்கைக்கு கேடாக விளையும். ஆனால் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் வந்து சுற்றுச்சூழலுக்கு நன்மை செய்யக்கூடியது, அது மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள்களால் ஆனது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வந்து நம்மளுடைய அடையாளம், அதாவது நம்மளுடைய மண்ணின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி எட்டு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மத்திய அரசு, அதாவது அப்போ இருந்த இந்திய அரசாங்கத்தால், நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தால் இந்த பொம்மைக்கு வந்து புவிசார் குறியீடு அளித்து அதை சிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு அந்த பொம்மையினுடைய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த பொம்மைகளை வந்து நம்ம இதனுடைய தலையாட்டி பொம்மைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு அதிசயம் அப்படின்னா புவியீர்ப்பு மையம் மையமே அதை கனெக்ட் பண்ணி அந்த பொம்மைகள் செய்ததுனால அதை எப்படின்னு சாய்ஞ்சாலும் நம்ம தட்டி விட்டால் கூட அது திருப்பி கீழே வர போயிட்டு மறுபடியும் என்ன செய்யுதுன்னா நேராக நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த சக்தி தான் இந்த பொம்மைக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தலையாட்டி பொம்மை அப்படின்னு சொல்கிறது மட்டும், அதே மாதிரி உருட்டு பொம்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.